தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத் தலைவர், வாழ்ந்த கடவுள், வாழும் கடவுள், எங்கள் மாண்புமிகு புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களை வணங்கி, கடந்த ஏப்ரல் முப்பது தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தோட தலைமைச் செயற்குழு பொதுக்குழு கூட்டம் கூடுச்சுங்க. அதில் பல்வேறு முடிவுகள், பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுச்சு. அதில் ஒரு சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சி என்னென்னு கேட்டிங்கன்னா, மாநில இளைஞரணி செயலாளராக நமது கேப்டனுடைய புதல்வர் மரியாதைக்குரிய அண்ணன் விஜய் பிரபாகரன் அவர்களுக்கு பொறுப்பு பொறுப்பு வழங்கினாங்க. அது போக தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தோட மாநில அணி நிர்வாகிகள், அதாவது இளைஞர் அணி, கேப்டன் மன்றம், இந்த மாதிரி மாணவர் அணி, தொண்டர் அணி, இந்த மாதிரி அணி நிர்வாகிகளோட பட்டியல் வந்து மே ஒன்றாந்தேதி அந்நியார் வந்து அறிவிக்கிறதா இருந்தாங்க. அதை அறிவிச்சிருந்திருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா கோவை தெற்கு மாவட்டம் எங்கள் மாவட்டத்தை சார்ந்த ஒரு ரெண்டு நபர்களுக்கு, மிகவும் தகுதியான நபர்களுக்கு மாநில அணி நிர்வாகிகளுக்கான பதவிகள் வழங்கப்பட்டிருக்கு. அவங்க முதலே அந்த பதவி வகித்தவங்க தான், இருந்தாலும் அந்த பதவி மறுபடியும் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது பாராட்டக்குரியது. அவர்கள் பணி சிறக்க வாழ்த்துக்கள். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது எங்கள் கோவை தெற்கு மாவட்டத்தோட பொறுப்பாளராக இருக்கிற அக்கா வனிதா துரை அவர்களுக்கு வந்து மாநில மகளிர் அணி துணை செயலாளராக கொடுத்துருக்காங்க. அவங்க முதல்ல அந்த பதவியில் இருந்தாங்க. அந்த பதவியில் இருந்துகிட்டே கோவை மாவட்ட பொறுப்பாளராகவும் செயல்பட்டுருக்காங்க. அவங்களோட செயல்பாடு உண்மையாகவே பாராட்டக்குரியது, மிகவும் அருமையானது. அதுபோக கேப்டன் மன்ற துணை செயலாளராக எங்கள் கோவை தெற்கு மாவட்டத்தைச் சேர்ந்த மிகச்சிறந்த பேச்சாளர், அருமையான பேச்சாளர் அண்ணன் கிட்டு அவர்களுக்கு அந்த பொறுப்பு கொடுத்துருக்காங்க. அதுவும் மிகச்சிறந்த ஒரு பொறுப்பு. அவர் அதுக்கு ரொம்ப தகுதியானவராக இருக்கார். மிகச்சிறந்த பேச்சாளர், அருமையாக பேசுவார். நன்றி.